பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கணிசமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதத்துல ரொம்ப தீவிரமாக இருந்த சூழ்நிலையில இப்போ நவம்பர் மாதத்துல அதனுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவாக இருக்கு. மறுபடியும் எப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற பல பேருக்கு தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே நம்ம தேதிகள் எல்லாமே சொல்லி கொடுத்திருந்தோம். நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மீண்டுமாக வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்தவரை தமிழகத்திற்கு தீவிரமடையும், அதன் பிறகு மழை வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. என்னதான் நமக்கு நவம்பர் 15க்கு பிறகு வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைய வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு முன்பதாகவே, அதாவது நவம்பர் மாதத்துல இப்ப 15ஆம் தேதிக்கு முன்பதாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்துல கொட்டி தீர்க்கும். எந்தெந்த மாவட்டத்துல அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏற்கனவே இதை குறித்து நம்ம நேற்றைய தினங்களிலும் வானிலை அறிவிப்புகள்ல நம்ம கொடுத்திருந்தோம், எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதனால தென் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை பொழிவு இன்று முதலாகவே நல்ல தீவிரமடையும். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் நாளுக்கு நாள் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பும் அதிகரிக்கும். அதுல குறிப்பா தென் மாவட்டத்துல கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. தென் மாவட்ட பகுதிகள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல தான் மழை பொழிவு கூடுதலாக நமக்கு பதிவாக போகுது. அதுல குறிப்பிட்ட கடலோர பகுதிகளில் சற்று மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கப்படுது. அப்போ தென் மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கணும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்கள்ல கனமழை தீவிரம் கண்டிப்பா இருக்கும். அநேக இடங்கள்ல பலத்த மழையும் வெளுத்து வாங்கும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோவில்பட்டி போன்ற இடங்களிலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் வள்ளியூர் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்குமே எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை கிடைக்கும். ஒன்று மாலை அல்லது இரவு நேரத்துல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்துல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள்ல கனமழை உறுதியா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகர்கோயில், மார்த்தாண்டம், இரணியல், கொளச்சல் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். Madurai, திண்டுக்கல் மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்தாலும் ஒரு சில சமயங்கள்ல மட்டும் கணிசமாக அந்த லேசான மழை, மிதமான மழை அவ்வளவுதான். மற்றபடி ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்க போறதில்ல. ஓரளவு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக Madurai மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அப்போ Madurai முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக தொடர்ந்து பதிவாகும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்திலும் பரவலாக மழை அதிகரிக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களிலும் பகலில் வெயிலும் அதிகாலையில் பனிப்பொழிவுமாக இருந்தாலும் வரக்கூடிய தேதிகள் 12, 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் லேசான மழை பொழிவு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து வரும் நாட்களில் அந்த லேசான மற்றும் மிதமான மழை மட்டும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் பகலில் வெயிலும் அதிகாலை பனிப்பொழிவுமாக இருந்தாலும் இனிமே நமக்கு மழை பொழிவும் கணிசமாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக அதிகரிக்க போகுது. எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. வட தமிழக கடலோரத்திலும் மிதமான மழை பொழிவு தீவிரமடையும். அதன் பிறகு இந்த நவம்பர் 13, 14, 15 போன்ற தேதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகளும் எதிர்பார்க்கலாம். அடுத்த சுற்று மழை பொழிவு இந்த 15 வரைக்கும் மழை கணிசமாக பதிவானதுக்கு அப்புறம் அடுத்த சுற்று மழை எப்போ ஆரம்பிக்கணும், நவம்பர் 17ல இருந்து 25 வரைக்கும் அடுத்த சுற்று மழை ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு கடலோர பகுதிகள் டெல்டாவிலும் மீண்டும் நல்ல ஒரு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா உள் மாவட்ட பகுதிகள், உள் மாவட்டங்கள்ல குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை 4 மாவட்டத்துல மட்டும் மிதமானதுல இருந்து கனமழையும் மற்ற இடங்களில் லேசான மழை மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும். Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. அதாவது அதிக மழை பொழிவு, அதிதீவிர கனமழை இது போன்ற அதி கனமழைக்கான வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் தற்போதைக்கு கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய மழை எல்லாமே மிதமான மழையும் கனமழையுமா தான் இருக்கும். மறுபடியும் அது போன்ற மழை வாய்ப்புகள், அதி கனமழை, மிக கனமழைலாம் எப்போ பதிவாகும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. குறிப்பா உள் மாவட்டங்கள்ல இந்த 4 மாவட்டத்துல மட்டும் மிதமானதுல இருந்து கனமழையா இருக்கும். வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் 4 மாவட்டத்துல மட்டும் மிதமானதுல இருந்து கனமழையும், Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடத்துல லேசானது முதல் மிதமான மழையா இருக்கும். அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெல்டா மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், கடலோர மற்றும் கடலொட்டி இடங்கள் நாகை, புதுக்கோட்டை போன்ற கடலொட்டி இடங்கள் குறிப்பாக நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர், அறந்தாங்கி, பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இது போன்ற இடங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் மேகமூட்டம், பகலில் வெயிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவாக காணப்படும். நமக்கு மழை வாய்ப்பு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக கணிசமாக லேசான மற்றும் மிதமான மழையாக விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்பு குறித்து நம்ம பார்க்கலாம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை பெய்ய போகுது. ஏன்னா எங்கள் பகுதிகளுக்கு மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. தேனி மற்றும் தென்காசியில மழை வாய்ப்பு எப்படி இருக்கு, கன்னியாகுமரியில் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏற்கனவே இப்போ நம்ம அந்த கன்னியாகுமரி பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்னு. அதனால தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. நீலகிரி மற்றும் கோவையில் வானம் மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். அப்போ மேற்கு தொடர்ச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா லேசானதுலேருந்து மிதமான மழை தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி. மற்ற இரண்டு மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் Coimbatore ல பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்க போறதில்லை. பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் லேசான மழை பொழிவு மட்டுமே மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கப்படுது. அப்போ மறுபடியும் வடகிழக்கு பருவமழை நவம்பர் 15க்கு மேல நமக்கு தீவிரமாகுங்கிறதுனால நவம்பர் 23ல இருந்து டிசம்பர் 2 வரைக்கும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்தவரை வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் சற்று, அதாவது தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இந்த மாத இறுதியில எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய இடங்கள், ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் இல்லை, கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கண்டிப்பா மழை அதிகரிக்கும். அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஓய்வு கொடுக்க போறதில்லை. ஏன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் பருவமழை பொறுத்தவரை தீவிரமாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் ரொம்ப தீவிரமாகும் போது கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். நவம்பர் இறுதி கடைசி நாட்கள்ல ஒரு வலுவான நிகழ்வுகள் கண்டிப்பாக உருவாகும். அந்த காற்று சுழற்சியின் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளிலும் மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் சற்றே கவனமாக இருக்கணும்.